அப்ப இதுவும் இனவாதம் கிடையாதா?
இது இனவாதம் கிடையாது. ஏன்னா திராவிட நாடு திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பங்கள்ல அஞ்சு மொழி திராவிட மொழி குடும்பம். இந்த அஞ்சு மொழியும் எதுல இருந்து இது எதுல இருந்து வெள்ளைக்காரன் சொன்னான்னா வெட்டியான் சொன்னான்னா யார் சொன்னா என்னய்யா, எல்லாம் ஒண்ணுதாயா?
இது வெள்ளைக்காரன் சொன்ன கதை.
அப்ப வெட்டியான்னு சொன்னாலும் நீங்க ஏற்பீர்களா?
ஆமையா.
திராவிட மாடல் அரசு நடக்குது. இங்க இருக்கிற மணல் அள்ளி அள்ளிட்டு போறாங்க, மண் அள்ளிட்டு போறாங்க. மண்ணு மணல் ரெண்டுக்கு வேறுபாடு உண்டு. மண் அள்ளிட்டு போறாங்க, மணல் அள்ளிட்டு போறாங்க. காணா குறைக்கு மலைகளை அறுத்து நொறுக்கி அள்ளிக்கிட்டு போறாங்க. இதையெல்லாம் போக சாராயம் விற்கிறாங்க, அரசே சாராயம் விற்கிது. இவ்வளவு இதுவும் நடந்தும் இவ்வளவு இதுவும் நடந்தும் ஆனா அரசு நஷ்டத்துல இயங்குது, கடனும் வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த அரசு எதற்கு அப்படின்னு தான் இந்த சீமானோட கேள்வி. அதற்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இவர் வந்தா என்ன புடுங்குவாரு?
இதை விட அழகாக புடுங்குவே என்று அவர் சொல்றாரு.
அவர் எங்கள்கிட்ட கேட்டாங்களா?
யார்கிட்ட கேட்டாங்க?
நாங்க எங்கள்கிட்ட தான் இடமே இல்லையே, ஹவுஸ்ஃபுல்.
ஹவுஸ்ஃபுல்.
எங்கள்கிட்ட இடம் இல்லை. அதனால திமுகவை பொறுத்த மட்டும் ஹவுஸ்ஃபுல். அது அது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமா ஹவுஸ்ஃபுல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால நாங்க யாருக்கும் அங்க இடம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை தம்பி. அவர் சீமானை பொறுத்த மட்டும் நல்லவர், வல்லவர், வெல்லக்கூடியவர். ஆனால்
ஐயா கெஜ்ரிவால் அவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. அதெல்லாம் ஒரு நூறு ஐம்பது நூறு இல்லைன்னா ஒரு ஐம்பது கோடி இவ்வளவு சொச்சம்தான்.
உங்களுக்கு ஈடு இல்லை.
ஆனால் நீங்கள் ஆயிரம் கோடி, இரண்டாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி நீங்க திருடியவங்களை ஏன் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க? ஐயா, நீங்க நாம் தமிழர் கட்சியை பத்தி நீங்க பேசுறீங்க, அது வந்து ஒரு இனவாத கட்சி அப்படின்னு சொல்றீங்க. ஆஹ் திராவிடம் அப்ப இனவாத கட்சி இல்லையா? அவர்கள் எப்படி திராவிடம் அப்படிங்கிறத ஒரு இந்தியாவிலிருந்து பிரித்து தென் தென் மாநிலத்தை சார்ந்தவர்கள் திராவிடர்கள்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இதுவும் இனவாதம் கிடையாதா?
இது இனவாதம் கிடையாது. ஏன்னா திராவிட நாடு திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பங்கள்ல அஞ்சு மொழி திராவிட மொழி குடும்பம். இந்த அஞ்சு மொழியும் எதுல இருந்து இது எதுல இருந்து வெள்ளைக்காரன் சொன்னான்னா வெட்டியான் சொன்னான்னா யார் சொன்னா என்னய்யா, எல்லாம் ஒண்ணுதாயா?
இது வெள்ளைக்காரன் சொன்ன கதை.
அப்ப வெட்டியான்னு சொன்னாலும் நீங்க ஏற்பீர்களா?
ஆமையா, எல்லாமே ஒண்ணுதாயா.
வெட்டியான மேல ஏத்த மாட்டோம்.
இந்த இங்க பாரு, நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நேத்து இன்னைக்கு இல்ல. கிட்டத்தட்ட நாங்க வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுலயே வந்து நான் இது பண்ணது. யார் பே பேசணும், நம்ம சங்கமே வச்சிருந்தார், திராவிட முன்னேற்ற சங்கம் அப்படின்னு சொல்லி சங்கங்கள்லாம் வச்சு நடத்துனாங்க. சரியா?
பிராமணர்களோட பேர் தான் திராவிடம்.
அது அதுக்கப்புறம் அப்படியே மருவி மருவி வந்தது. மருவி வந்து அதுக்கப்புறம் தந்தை பெரியார்
அப்போ அதற்கு முன்பே இங்க தமிழ்ச்சங்கங்கள் இருந்திருக்கிறது. நீங்க திராவிட சங்கத்தை சொல்றீங்க, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இடைச்சங்கம், முதல் தமிழ் சங்கம், இடைச்சங்கம் அப்படின்லாம் நிறைய இருந்திருக்குது.
கண்ணே எங்க பாரு, தமிழ் சங்கங்கிறது ஐயா இங்க பாரு, நான் தான் சொல்றேனே, நான் வந்து தமிழ் சங்கம் இல்லைன்னு சொல்லல, தமிழர்கள் இல்லைன்னு சொல்லல. இந்த தேசம் Tamilnadu தான், தமிழ் மக்கள் தான் வாழுகின்றோம். தமிழ்ல இருக்க மக்கள் தான் நாங்களும் தமிழ் தான். என்னன்னா தமிழ்ல இருந்து நாங்க பிரிஞ்சு வந்திருக்கோம், ஒரு மொழி குடும்பம், அவ்வளவுதான். இது மலையாளம் ஆகட்டும், தெலுங்காகட்டும், கன்னடம் ஆகட்டும், இதெல்லாம் இந்த தாய்மொழி எதுன்னா த தமிழ் தான். உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கலா பாருங்க, எல்லாமே தான் வரும்.
சீமானும் இதைத்தான் சொல்லுகிறார், சீமானும் இதைத்தான் சொல்றாரு. நீங்க சொல்றதுதான் சொல்றாரு. உங்களுக்கு இரண்டு மாநிலங்கள் இருக்குது, இரண்டு முதல்வர்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு பேசுவதற்கு நிறைய இருக்குது, உங்களை பாதுகாக்கிறதுக்கு நல்ல முதல்வர்கள் இருக்கிறாங்க. ஆனால் Tamilnadu டில் தமிழர்களுக்கு இந்த இந்த ஒரு நிலம் தான் இருக்குது. இந்த இந்த நிலத்திலாவது எங்களை ஆள விடுங்க அப்படின்னு தான் அவர் சொல்றார்.
ஆமா,
நீங்க ஆளை விட்டுட்டா நாங்களாயா கையை பிடிச்சி இழுத்தோம்.
இப்ப ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ஒரே ஒரே ஒரு சின்ன விஷயம். இப்போ திராவிட மாடல் அரசு நடக்குது. இங்க இருக்கிற மணல் அள்ளி போ அள்ளிட்டு போறாங்க, மண் அள்ளிட்டு போறாங்க. மண்ணு மணல் ரெண்டுக்கு வேறுபாடு உண்டு. மண் அள்ளிட்டு போறாங்க, மணல் அள்ளிட்டு போறாங்க. காணா குறைக்கு மலைகளை அறுத்து நொறுக்கி அள்ளிக்கிட்டு போறாங்க. இதையெல்லாம் போக சாராயம் விற்கிறாங்க, அரசே சாராயம் விற்கிது. இவ்வளவு இதுவும் நடந்தும் இவ்வளவு இதுவும் நடந்தும் ஆனா அரசு நஷ்டத்துல இயங்குது, கடனும் வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த அரசு எதற்கு அப்படின்னு தான் இந்த சீமானோட கேள்வி. அதற்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இவர் வந்தா என்ன புடுங்குவாரு?
இதை விட அழகாக புடுங்குவே என்று அவர் சொல்றாரு.
அவர் அப்ப மக்கள்கிட்ட போய் கேளு.
நான் புடுங்குவது இந்த நிலத்திற்காக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
பாரு, அதான் ஐயா புடுங்கட்டும், நல்லா போட்டுக்கணும், ஆடு மாடு கூட புடுங்கி போட்டோம் திங்கட்டும். நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, மக்கள் வந்து வாக்களிக்கிற மக்களை கையை பிடிச்சி நாங்க இழுக்கல, சரியா?
பணம் கொடுத்து எடுக்கிறீங்களா?
பணம் கொடுக்கறோம், என்னையா பேச்சு? மக்கள் வாக்களிச்சா யாரு வேணாலும் முதலமைச்சர். மக்கள் வாக்களிக்கட்டும். இந்த தேர்தல்ல தனிச்சு நிக்க சொல்லுங்க.
நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல இருந்தாலும் நீங்கள் ஏன் உங்கள் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காமல் காந்தி படம் போட்ட பேப்பரை கொடுத்து வாக்கு வாங்குறீங்க?
நீங்களே என்ன சொன்னாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு போட்டு சீட்டும் கேக்குது, பெட்டியும் கேக்குது.
ஊராவது நமக்கு
அந்த பெட்டி எங்க இருந்து வரும்?
நான் எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னு சொல்றேன்னா,
ஆஹ் ஆறு வருஷமா ஆறு முறை கொள்ளடிச்சதுல தானே பெட்டி கொடுக்குறீங்க.
எங்கள்கிட்ட கேட்டாங்களா?
அப்ப யார்கிட்ட கேட்டாங்க?
நாங்க எங்கள்கிட்ட தான் இடமே இல்லையே, ஹவுஸ்ஃபுல்.
ஹவுஸ்ஃபுல்.
எங்கள்கிட்ட இடம் இல்ல. அதனால திமுகவை பொறுத்த மட்டும் ஹவுஸ்ஃபுல். அது அது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமா ஹவுஸ்ஃபுல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால நாங்க யாருக்கும் அங்க இடம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல தம்பி. அவர் சீமானை பொறுத்த மட்டும் நல்லவர், வல்லவர், வெல்லக்கூடியவர். ஆனால் Tamilnadu டில் தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்ற கோஷம் எடுபடாது.
ம் இப்ப யார் ஆளணும்?
Tamilnadu டை ஆளலாம். நாம் தமிழர் கட்சி நாளைக்கு ஆட்சி பிடிக்கலாம், அது வேற விஷயம், அதெல்லாம் வேற.
ம்
தமிழர்கள் தான் குறிச்சு சொல்ல இயலாது, புரிஞ்சுக்கோங்க. எந்த மொழி பேசுறவனா இருந்தாலும் இது வந்து modi தமிழ.
அப்ப modi தமிழனா?
நாளைக்கு modi இங்க வந்து தேர்தலில் நின்று இங்க வாக்கு அவருக்கு இருந்தா அவருக்கு இப்பதான் வடக்க இருக்க வடக்கனை பூரா அனுப்பிச்சு வச்சிட்டாரு.
ம் ஏங்க ஒடிசால ஒரு பாண்டியனை பார்த்து எப்படா ஒரு பாண்டியன் ஒரு தமிழன் எப்படி ஒடிசாவை ஆளலாம்னு modi கேட்டாரு. modi இவங்க கூட்டாளி, சமஸ்கிருத கூட்டாளிங்க. என்ன இங்க வந்து Tamilnadu ட என்ன கேட்டுக்கணும்? எப்படா Tamilnadu Tamilnadu ஆளாம தெலுங்கானா ஆள விடுறீங்கன்னு modi கேட்டிருக்கணுமா இல்லையா அமித்ஷா? அப்ப இவங்க எல்லாம் கள்ள கூட்டணி, ஆரியமும் திராவிடமும்.
ஆமா, கள்ள கூட்டணி.
அப்ப ஒடிசால ஏன் கேட்டாங்க? ஒரு ஆட்சிக்கு வராதவன் ஒரு முன்னாள் அதிகாரி, அவரை மட்டும் அங்க ஓரம் கட்டுறதுக்கு ஒரு வார்த்தை modi அமித்ஷாவும் பேசினாங்க.
ஏங்க
இங்க ஏன் வந்து திமுக பார்த்து பேசல?
அவ அவ
என்னென்னமோ ஆயுதம் எடுக்கிறாங்க, டாஸ்மாக் ஊழல்ன்றாங்க, என்னென்னமோ ரெய்டு விடுறாங்க, அதிமுக பாட்டாளி எல்லாரும் வா ஒண்ணு சேரணுன்றாங்க. இந்த ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்றான் பாஜக.
நமக்கும் இதுல ஒரு சந்தேகம் இருக்குதுங்க ஐயா. இப்போ தெலுங்கானாவின் முதல்வர் அவருடைய மகள் அந்த மதுபான இதுல வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஐயா கெஜ்ரிவால் அவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. அதெல்லாம் ஒரு நூறு ஐம்பது நூறு இல்லைன்னா ஒரு ஐம்பது கோடி இவ்வளவு சொச்சம்தான்.
கொஞ்சம் உங்க உங்களுக்கு ஈடு இல்லை,
ஆனால் நீங்கள் ஆயிரம் கோடி, இரண்டாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி நீங்க திருடியவங்களை ஏன் கைது செய்ய மாட்டேங்க?
எவன் சொன்னா ஆயிரம் கோடி என்றா ப்ரூஃப் என்ன இருக்கு?
ஷேரிங் போயிடும்.
எங்க ப்ரூஃப் இருக்கு? கொடுங்க, ப்ரூஃபை கொடுங்க.
அது ஐயா, நீங்க ஐயா கிட்ட முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, Tamilnadu டை ஏன் தமிழ் ஆளணும் மத்த எல்லாம் வாழணும் அப்படின்றது நீங்க சீமானோட கோரிக்கை சொன்னீங்க. ஒண்ணு வேணாம், இலங்கையில் அங்க போர் நடக்கிறப்ப சண்டை நடக்கிறப்ப karunanithi ஐயா வார்த்தை ஜாலம் போட்டார், மழை நின்றாலும் தூவானம் நிற்கவில்லை, ஆஹ் சின்ன பையன் பிரபாகரன், இந்த மாதிரி பல வார்த்தைகளை போட்டு அங்க உண்ணாவிரதம் இருக்க மாதிரி ஒரு டிராமா போட்டு மனைவி இணைவி துணைவி ஏர் கூலரு எல்லாம் போட்டு டிராமா போட்டு முடிச்சார் முடிச்சார். ஆனா அந்த போர் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நாள் தான் தெலுங்கானா போராட்டம் இந்தியா முழுக்க நடந்துச்சு. தெலுங்கானா வந்து அந்த மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடி ஒத்துழையாமை இயக்கம்லாம் நடத்தி ப சிதம்பரமும் சோனியாவும் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் அப்ப டி ஆர் பாலுவை விட்டு நாடாளுமன்றத்துல தெலுங்கானாக்கு ஆதரவா பேச வச்சார். தப்பு இல்லை, தெலுங்கானாக்கு ஆதரவா இருங்க, நம்ம வேணாம்னு சொல்லல. அப்ப தெலுங்கானாக்கு ஆதரவா பிரதிநிதி அனுப்பி நீங்க நாடாளுமன்றத்துல பேச வச்சப்ப சாதாரண ஒரு பாமர டி ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் வந்து இலங்கையில நடந்தது இனப்படுகொலைன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தப்ப அந்த தீர்மானத்தை வீழ்த்துறதுக்கு இந்த சொர்ண கெட்டா பேர் என்ன இருக்குன்னா திருச்சி சிவா கனிமொழிலாம் பிடிச்சி பிடிச்சி ஓடி ஒரு ஒன்பது ஓட்டு தான் விழுந்துச்சு. அப்ப தமிழை ஆளணும்னு நாங்க ஏன் அழுத்துறோம்? அது ஒண்ணுமே தெரியாத ஒண்ணுமே தெரியாத ஆளா இருந்தாலும் விவரமே இல்லாத போ பன்னீர்செல்வம் இருந்தா கூட ஜல்லிக்கட்டு போராட்டம் இவ்வளவு நாள் நடந்துச்சு. இதே karunanithi தான் நடந்திருக்குமா? ரெண்டு நாள்ல அடிச்சு நொறுக்கி இருப்பார், நொறுக்கி வெடிகுண்டை போட்டு பிரபாகரன் போட்டான், விடுதலை புலி போட்டுச்சு அப்படின்னு சொல்லி போராட்டத்தை முடிச்சு தள்ளிருப்பாரு. அது இவ்வளவு நாள் நீடிச்சு ஜல்லிக்கட்டு போராட்டம் வெல்றதுக்கு காரணம் ஓபிஎஸ் நல்ல ஒரு வல்லவர்லாம் சொல்ல வரல, அந்த தமிழன்ற அந்த லேசான உணர்வு, மாடு மேய்ச்ச உணர்வு தமிழன், அதுக்கு தான் நாங்க தமிழை மேல இருக்கணும்ன்றோம். நீங்க கூட இருங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா நீங்க வரவே மாட்டீங்க, நாம் தமிழர்னா செல்லாத அப்படின்னா உங்க குசும்பு உங்க வன்மத்துக்கு தமிழன் கொஞ்ச நாள் தள்ளி பாடு பாடம் போட்டுவோம்.
வாங்கய்யா, வாங்க வாங்க வாங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க, எல்லாம் ஏறு. அதான் கலப்பைய தூக்கிட்டார்ல மாப்பிள்ள.
அதான் ஓட்டிடுவோம்
மாப்பிள்ளை கலப்பையை தூக்கிட்டாரு, போய் மாட்டுறண்ணையும் பூட்டி நல்லா உழ சொல்லு, இல்ல வேற எதையாவது சேர்த்து கூட உழ
கட்டாயம் கட்டாயம்.
ஐயா, இப்போ Tamilnadu ல முதல்வர் பதவியை கூட நீங்க ஆக்கிரமிச்சுக்கிறீங்க, இந்த திரையுலகில இருக்கிற அந்த பதவிகளை கூடவும் நீங்க ஆக்கிரமிச்சுக்கிறீங்க,
சொல்லு.
அதனாலதாங்க vijay வராரு பொங்கி எழுந்து.
Tamilnadu திரைப்படத்துறையும் நீங்க ஆக்கிரமிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு தமிழர்களிடையே இருக்குது.
ஏயா கையால் ஆகாத கஸ்மாலங்கள்ல ஏதாவது பேசணும்னா அதுக்கு நாங்க பொறுப்பா? கையால் ஆகாத பசங்க பேசுறதெல்லாம் என்கிட்ட கேட்காத. திரைத்துறையில என்ன இருக்குது? திரைத்துறையில இப்ப பரவாயில்ல கண்ணு, இதே இது ஒரு ஐம்ப இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தமிழ் திரை உலகம்னு பேரு, தமிழ் திரைன்னு தான். ஆனா இங்க இருந்தது எல்லாமே ஆந்திரா பீப்புள் தான். எப்ப ஆந்திரால வந்து ஸ்டுடியோ ஒண்ணு கட்டி இப்ப அந்த ஸ்டுடியோ அங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இப்ப அவங்க இங்க இருந்து எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க. இங்க ஸ்டுடியோ இருந்ததெல்லாம் நீங்க சின்ன பிள்ளையில பாத்துருக்கலாம். இங்க வரிசையா அந்த ஆர்காட் ரோட்ல இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரலையும் ஸ்டுடியோ தான், சரியா? அவ்வளவு ஸ்டுடியோவும் இன்னைக்கு இப்போ காணா போச்சு, எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆகி போச்சு. புரியுதா?
அதைத்தான் நம்ம இப்ப சொல்ல வரோம். எப்படின்னா, அரசியல் ரீதியா அதை நீங்க கைப்பற்றிக்கிறீங்க, தலைமையை கைப்பற்றிக்கிறீங்க, முக்கிய துறைகளை நீங்க கைப்பற்றிக்கிறீங்க, எல்லாமே வந்து பிறமொழியாளர்கள் இருக்கிறாங்க. இந்த Tamilnadu திரை ஒரு கூத்தடிக்கிற ஒரு ஒரு கூத்தாடி தொழில், அதுலயும் நீங்க தான் முன்னணியில இருக்கீங்கன்னு தமிழர்களிடையே ஒரு
ஏ ஏப்பா
ஏங்க அதுல இருந்தா தானே ஏய்க்க முடியும்.
விமர்சனம் இருக்குது.
ஏ பாரதி ராஜா யாரு?
ம்.
அவன் தமிழன் இல்லையா? பாரதி ராஜா
பாரதிராஜா இயக்குனர், அவர் சொந்த திறமையில அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாரு? இதுலயா ம் எதுல இருக்கிறாரு?
என்ன பொறுப்புல இருக்கணும்? உறுப்புல. அவர் எண்பத்தஞ்சு எண்பத்தேழு வயசுல என்ன தப்பு உறுப்புல இருப்பாரு?
ம் ம் அப்ப எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசுல அமைச்சர் எல்லாம் துரைமுருகன் பொன்முடின்னு உட்காந்துருக்கிறீங்களே
பொறுப்புல அவர் தான் டைரக்டர். ஏ இரியா, இங்க பாரு
ஆஹ்
வயசானவங்களாம்.
தமிழ், இங்க பாரு, அவர் அவர் வந்து
நடக்க தெரியாத ஆட்கள் அமைச்சரா இருக்காங்களே,
நடக்க தெரியாது, நடக்க முடியாத ஆட்கள், பாவம் வயசாயிடுச்சு.
ஏ பாரதி ராஜா பாரதி ராஜா தமிழ் திரை டைரக்டர்ஸ் அசோசியேஷன் ஆரம்பிச்சாரா இல்லையா?
அப்படி அரசியலில்
ம்
ஆரம்பிச்சு உடைச்சார்ல. பெப்சியை கூட இப்ப உடைக்கிறதுக்கு எவ்வளவு நடக்குதா இல்லையா?
ம்
என்ன பாக்குறீங்க? திரைத்துறையில வந்து தமிழர்களுக்குன்னு தனி அமைப்பு உண்டு பண்ணிட்டாரு பாரதி ராஜா. பண்ணி தான் பண்ணாரு. டைரக்டர்ஸ் எல்லாம் அதுலதான் இருக்காங்க, சரியா? கில்ட்டு லொட்டுன்னுட்டு நிறைய ரெண்டு மூணு ஐட்டங்கள் இருக்காங்க.
ஐயோ.
ஆகையினால எல்லாம் தமிழர்கள் தான். இந்த தமிழர்கள் எல்லாம் விஷால் யாருன்னா, விஷால் ஒரு சினிமா நடிகர்.
விஷால் யாரு?
அவன் என்னமோ இன்னைக்கு மயக்கம் போட்டுருச்சுன்னு இப்பதான் என் செய்தி பார்த்தேன்.
என் வீட்டுல சாப்பிடாம வந்துட்டாரா?
என்ன சாப்பிடாம இருந்தான்னா வேற என்ன, உடம்ப குறைக்கணும் குறைக்கணும். இந்த சினிமாக்கார பையில பூரா என்னென்னத்தையோ எக்ஸசைஸ் பண்ணி ஏதோ மாத்திரைகளை சாப்பிட்டு மயங்கி மயங்கி விழுகுறாங்க.
தமிழர்கள் தங்கள் இனம், தங்கள் இரத்த உறவுகள் மரணமடைந்த, கொலை செய்யப்பட்ட, ஒரே நாளில் கொத்து குண்டுகளால் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை இழந்த இந்த தமிழர்கள் ஒரு துக்க வாரமாக அனுசரிக்கப்படுகிற இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த மே பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த நாட்களை எப்படி ஒரு கோடையில் ஒரு ஜாலி என்று உங்களுடைய விஷால் அறிவிச்சாரு?
அவருக்கு என்ன உணர்வு வருது?
இதற்கு ஏன் திமுக இவ்வளவு ஆதரவாக இருக்கிறது?
இப்ப அதான் கேன்சல் ஆயிடுச்சு, அப்புறம் என்னத்துக்கு அதை போய் பேசுற? கேன்சல் பண்ணியாச்சு இல்ல?
இல்ல, அதை இந்த எந்த இன உணர்வும் இல்லாமல் அதை அறிவித்ததே தவறா இல்லையா?
ஏய், நீ என்ன லூஸ் பேசுற? ஏ
கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் நூற்றாண்டு மணிமண்டபம், கலைஞர் நூற்றாண்டு வளைவன், கலைஞர் கலைஞர்னு அந்த பேரை வைக்கிறீங்க. கக்கூசுக்கு கக்கன் பேரை வச்சீங்க, அதுலயும் karunanithi பேரை வைங்க. அண்ணாதுரை பேரு, பேரறிஞர் படிச்சவர், அவர் பேரை கக்கூசுக்கு வச்சீங்களே, karunanithi பேரை கக்கூசுக்கு வைங்களே.
ஏ இங்க பாரியா, அது எவனோ நாய் எழுதி விட்டான், அதை உடனே அழிச்சுட்டு அழிச்சாச்சு,
ஏங்க இதெல்லாம் எழுதுற லெவலுக்கு வருமாங்க ஒரு ஆட்சி?
அதெல்லாம் அழிச்சாச்சு அழிச்சாச்சு அழிச்சாச்சு.
அந்த லெவலுக்கு புத்தி இல்லாம சுயநினைவு இல்லாம இருக்கிறாங்க.
நீ பேசுறதெல்லாம் செல்லாது, நீங்க பேசுறது செல்லாது செல்லாது, இதெல்லாம் பொய் பொல்லு.
அழிச்சாச்சுதாங்க ஐயா, எப்படிங்க எழுத விடுவீங்க? கக்கூசுக்கு பேர் வச்சாங்க பாருங்க, செல்லாதெல்லாம் இல்ல, கக்கூசுக்கு பேர் வைக்கிற லெவலுக்கு யோசிச்சிருக்காங்கன்னா அது யார் பேரு? அதுக்கு மட்டும் கலைஞர் ஞாபகம் வரலையா? அவர் வச்சு பேரை வச்சு தொலைங்க, யாரும் வேணாம்னா தடுக்க மாட்டாங்க யாரும்.
பாரு, இதெல்லாம் வாய்க்கு பத்தாம பேசாதீங்க. ஏதோ தவறு நடந்துச்சா உடனே மலிச்சாச்சு, அதை மாத்தியாச்சு, அவ்வளவுதான் விடு.
எவ்வளவு கொழுப்பு பார்த்தீங்களா?
அதனால எது
அது பேரை போட்டது கக்கூசுக்கு போய் யோசிச்சிருக்காங்க. கக்கன் பேரும் பேரறிஞர் அண்ணா பேரும்.
உம்
அண்ணா அவங்க ஆளா இருந்தாலும் தப்பு தானே. கக்கூசுக்கு போய் இந்த பேர் வைக்கிறது எழுதி வச்சிருக்கா.
யாரா இருந்தாலும் தப்பு தான், அதுல ஒன்னும் ரைட்டுன்னு நான் ஒன்னும் சொல்லல.
ஆஹ்
அது அது வந்து யாராவது சில புல்லுருவிகள் அப்படி எழுதியிருக்கலாம்.
இருக்குதுங்க. புள்ளுங்க எழுதுவாங்க.
அரசின் ஒரு அடி ஆணை அப்படி இருக்காது.
அவன் எழுதுற வரைக்கும் அந்த உள்ளுக்கு இருக்க கவுன்சிலரு, நகராட்சி பொறுப்பாளரு, அந்த உள்ள கட்சிக்காரன், ஆட்சி அதிகாரம். இது ஜெயலலிதாவுக்கு இப்ப நடந்திருக்குமா? உண்டுல நான் இருப்பான் அந்த அதிகாரி.
இந்த அரசின் மீது பொதுவாகவே குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் இல்லை.
ஆமா
அது அது அதுல உண்மைதான். அது ஐயா கூட ஒத்திருக்கிறா ஒத்திருக்காங்க.
ஐயா கொஞ்சம் அப்புறம் ஒரு நல்ல மனுஷன்.
சரியா பேசுவாங்க. அதாவது அதுதான் அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறது.
கேட்டா கேட்டா
இப்ப தவறுனா தவறு தான், அது தவறு தான். நம்ம அதை கூட ஐயா கண்டிச்சிருக்காங்க, அது தப்பு தான் அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. இப்ப மீண்டும் ஒரு கேள்விங்க ஐயா உங்ககிட்ட. அதாவது திமுக அரசு இந்த நான்காண்டு கால இந்த அரசு அப்படிங்கிறது வந்து பல துறைகள்ல ஊழல், கையூட்டு, லஞ்சம், கரப்ஷன் கரப்ஷன் எல்லாமே இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகைகள் எழுதுது. அதை ஏன் நீங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிட மாட்டேங்க? ஏன் உள்ளூர் பத்திரிகைகள் அதை எழுதுவதில்லை? இல்லை நீங்க எழுத விட மாட்டீங்களா?
ஊழல்னாலே என்னன்னு தெரியாத ஒரு கட்சி திமுக, சரியா?
ஊழலின் தந்தையே உங்க தாத்தா karunanithi தான்.
அதனால ஊழலை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஊழல் செய்யறதுனால செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் எழுதுறான்னா Tamilnadu ல இருந்தா தான் அவன் தெரியும்.
உம்
அவன் எங்கேயோ இருந்துகிட்டு எழுதுறான்.
சாதி சான்றிதழ் வாங்க, ஒரு வீட்டு மனை பட்டா வாங்க, ஒரு படிப்பு சான்றிதழ் வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் இங்க பாரு, ஐம்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வந்து இதுல பண்ணி கட்டினா போதும், அவ்வளவுதான். அதுல அந்த பணத்தை கட்டிட்டு போய் கேட்டலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேற ஒண்ணும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா தான் ஜாதி சாதின்றதுக்கு. இங்க சென்டர் இருக்குல்ல, அந்த இந்த சென்டர் இ சேவை மையம், அதனால அங்க போய் வாங்குங்க.
இ சேவை டிஜிட்டல் பண்ணிட்டோம் எல்லாத்தையும் நாங்க.
பட்டாவும் அங்கேயே வாங்கிக்கலாம் இ சேவை மையத்துல.
இப்ப பட்டாலாம் லஞ்சம் இல்லாம கிடைக்குது.
அதுலயே வாங்கிக்கலாம், இ சேவை மையத்திலே பட்டா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அதனால இதெல்லாம் கண்ணு எழுதுறவன் ஏட்ட கிடைச்சா படிக்கிறவன் பாட்டை கிடைச்சா.
நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில் சொல்லுங்க, இந்த அரசு ஆகச்சிறந்த மிக அரசு தான் அரசு தானா?
திராவிட மாடல் ஆட்சியை தவிர வே இந்த ஆட்சியை மாதிரி இந்த ஆட்சியை தவிர வேற எவனாலும் இப்படி ஒரு ஆட்சியை கொடுக்க இயலாது.
ம்
இந்த
இந்த
இந்த மாதிரி ஆட்சியை
காலகட்டம்
அளவுக்கு இந்த மாதிரி அளவுக்கு இந்த மாதிரி
யாரும் கொடுக்க முடியாது.
அதாவது ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்சை கொடுக்குதுங்கிறது உங்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரியாது.
கன்றாவை எவனாலும் கொடுக்க முடியாது. ஏங்க இப்ப என்ன எடுத்துக்காட்டுன்னா, இப்ப இந்த கக்கூசு பேரு ஒண்ணு, அதிகாரிகள் பியூரோகிராட்டிக் என்ன செய்யறாங்க, காவல்துறை அதிகாரிகள் அரசு இயந்திரங்கள் என்ன செய்யுது, அவன் ஆர் எஸ் எஸ் ஐயா சொல்ற மாதிரி திராவிடத்துக்கு எதிரானவரா, ஸ்டாலினுக்கு எதிரானவரான்றது அந்த மூளையில சுய சிந்தனையே இல்லை மேல இருக்கிறவங்களுக்கு.
ஒன்றிய அரசு வந்து
அது முதலமைச்சரா இருக்கட்டும், அவங்களுக்கு கீழே இருக்க ஆளுங்களா இருக்கட்டும், செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆஹா ஓஹோ எவனோ பண்ணிட்டான், சங்கி பண்ணிட்டான், சங்கியை ஏன் விட்ட ஒரு நேரம்?
விட்டாச்சு பண்ணியாச்சு. இப்ப பூரா
அப்ப எல்லா துறைகள்லயும் உங்க யார் யார் இருக்கிறா, எப்படி எப்படி நடக்குது, அந்த எண்ணமே இல்லை. கலைஞர் நூற்றாண்டு விழா, அப்பனுக்கு பாராட்டு விழா, தளபதி பேர் அவன் புடிங்கிட்டான், அதனால நம்ம அப்பன் நம்மளே ஒரு பேரை வச்சுப்போம், இப்படி இந்த விளம்பரம் தான் தேடுறாங்களே ஒழிய.
இல்ல, இவர்களுடைய இந்த இந்த அரசுல ஒரு துணை முதல்வர் விளையாட்டுத்துறையை கையில் வைத்திருந்தவர், அவர் வந்து சட்டசபையில அந்த மானிய கோரிக்கைகளை பற்றி பேசும்போது அவர் வரவே இல்லை, அந்த விவாதத்துக்கே வரவே இல்லை, துணை முதல்வரே வரல.
ம் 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 இப்ப கரண்ட் போற விஷயம் யார் பேசலாம்? மின்சார துண்டிப்பு ஒரு பகுதியில கார்பரேட் கம்பெனிகள் அதிகமா இருக்கிற பெருங்குடி பகுதியில அங்க வந்து எம்எல்ஏ எந்திரிச்சு, congress எம்எல்ஏ எந்திரிச்சு சொல்றாரு. அதுக்கு கே நேரு ஐயா எந்திரிச்சு எந்த இடம் எவ்வளவு நாள், ஒரு வாரமா இல்லையா தண்ணி வரல, கரண்ட் கரண்ட் தண்ணி குடிநீர் குடிநீர் வசதி. அப்ப குடிநீர் வசதி வரலன்னா அதுக்கு கவுன்சிலர் இருக்கு, மேயர் இருக்கு, எல்லாமே இருக்கிறாங்க. அப்ப அது இல்லாம சட்டமன்றத்துல ஒரு வாரம் ஒரு ஒரு குடியிருப்புல ஒரு கார்பரேட் நிறுவனங்கள் அதிகமா இருக்கிற இடத்துல, டைடல் பார்க் இருக்கிற இடத்துல வந்து நீங்க தண்ணி இல்லாத சட்டமன்றத்துல விவாதிக்கிற லெவலுக்கு இருக்குன்னா அப்ப கீழே என்ன நடக்குது, என்ன வேலை நடக்குது? ஒரு மண்ணும் கிடையாது, எல்லாம் கட்டிங் கமிஷன் தான். சட்டமன்றத்துல விவாதிக்கலாமாங்க அதை? தண்ணி வராத பஞ்சாயத்தை லோக்கல் கவுன்சிலர் முடிச்சிருக்கணும், மேயரோட நின்று இருக்கணும். அது அது சட்டமன்றத்துல எம்எல்ஏ எந்திரிச்சு கேட்கிற லெவலுக்கு வருது. அது எந்த இடம் கேட்கிறாரு யாரு? உள்துறை அமைச்சர் கே என் நேரு ஐயா. எந்த இடத்துல ஒட்டு மொத்தமா வரலங்க அப்படின்றாரு அவர் பதிலுக்கு. சரி நாங்க சரி செஞ்சிடறாங்க, இப்படிதான் பதில் வருது எது சொன்னாலும்.
ஆமையா எந்த இடத்துலங்கிறது அமைச்சர், Tamilnadu முழுக்க அமைச்சர்,
கீழே என்னத்துக்கு இருக்காங்க கவுன்சிலர்லாம்?
கவுன்சிலர் இருப்பான் அவன். நீ போய் அந்த எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏ தானே அவரு, ஏ அந்த தொகுதி எம்எல்ஏ தானே அவரே, அதிகாரிகளை போய் அவரே வேகம் பண்ணி பேச வேண்டியதானே.
ஒருத்தனுக்கு கூட்டணி கட்சி தான். அந்த லெவலுக்கு லட்சணமா இருக்கு உங்க கட்சி ஆட்சி.
ஆமா, அது சும்மா இருமையா.
கூட்டணி கட்சிக்காரனே ஒண்ணும் செய்ய முடியல, சட்டமன்றத்துல வந்து பேசுற லெவலுக்கு ஆகி போச்சு.
இங்க பாரு, அவன் இங்க பாரு, பேருக்கு தான் அவன் எம்எல்ஏவா இருந்திருப்பான், அவன் கையால் ஆகாத எம்எல்ஏவா இருப்பான். அதனால சட்டமன்றத்துல வந்து கேட்கிறான்.
அதை வெளிப்படையா சொல்லுங்க, congress கட்சி எம்எல்ஏ கையாலாகாத எம்எல்ஏன்னு.
அவன் தோ ஏங்க ஒரு எம்எல்ஏவை வந்து அவனால வந்து ஒரு தொகுதி மக்களுக்கு வந்து மின்சாரத்தை சரியான முறையில சப்ப இயங்குவதற்கு குடிநீரோ ஏதோ பண்ணி கொடுக்க இயலைன்னா அப்புறம் அதுக்கு ரிசைன் பண்ணி போறதுக்கான கார்பரேஷன்ல இவன் ஏன் இவன் போய் அந்த மேயர்கிட்ட சண்டை போட வேண்டியது தானே?
குடிநீர் குடிநீர் ஏங்க நீங்க தானங்க எல்லாம் கார்பரேஷன் யார்கிட்ட இருக்கு, மாநகராட்சி யார்கிட்ட இருக்கு?
ஏமா எங்களுக்கு தண்ணி இல்லம்மா, தண்ணி கொடு, இல்லைன்னா நான் இங்க உட்காருவேன்.
நீங்க மதிக்கல எல்லாம் சொன்னா சட்டமன்றத்துல அவருக்கு கிடைக்கிற வாய்ப்புல இருந்தாலும் பேசுறாரு.
சரி பேசட்டும், நாங்க தண்ணி கொடுத்தாச்சு விடுங்க, எல்லாத்தையும் தண்ணி ஸ்டாக் இருக்கு.
அந்த மாதிரி
அதே சட்டமன்றத்துல ஒரு அமைச்சர் அமைச்சர் ஐயா பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் வந்து ரொம்ப வருத்தத்துல தெரிவிக்காரு, யாரிடம் நிதி இருக்கிறதோ யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்றாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
அந்த கொஸ்டினை தவறுதலா வந்து அந்த அமைச்சருக்கு அனுப்பக்கூடாது. அதை அனுப்ப வேண்டியது தொழில்துறை அமைச்சர்.
எப்படி ஒரு அரசுல தவறுதல் நடக்கும்?
அது அந்த அதிகாரியை
இல்ல இல்ல அப்பாவு இல்ல இல்ல இப்ப நாட்டாம
ஒரு சட்டமன்றத்துல எப்படி தவறுதல் நடக்கும்?
இல்ல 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 அந்த அந்த கொஸ்டின் கொஸ்டின் தப்பு.
அப்பாவு இருக்காருல்ல, அவர் வந்து மூச்சு விட்டாலே இத்தனைக்கும் இன்க்ளூடிங் இல்ல இல்ல அமைச்சர்கள் பேசினாலும் எதிர்கட்சி பேசினாலும் எவன் யார் பேசினாலும் ஆஹ் தப்பு தலையிட்டுட்டே இருக்கிறாரு அப்பாவு. ஆனா கேட்கிற இந்திய நாடாளுமன்றம் இலங்கை நாடாளுமன்றம் பக்கத்துல எடுத்துப்போம். ரெண்டு நாடாளுமன்றத்துல பாத்துக்கோங்க, எவன் ஆள்றான் எவன் எவன் இருந்துட்டு போறான். வாய்க்கு வந்தது நம்ம சொந்த உணர்வு, திருமாவளவன் பேசுறாரு, சு வெங்கடேசன் பேசுறாரு, என்னென்னமோ பேசுறாங்க. இங்க அதை தவிர பேசக்கூடாது. என்ன ஜனநாயகம்? வேல்முருகன் உங்க கட்சி கூட்டணி, உங்க கை உங்க கைப்பாவை அவரை பேச விடாம அவர் வாழ்த்து பாடுறப்ப புகழ் பாடுறப்ப மட்டும் கம்முன்னு விடுறது. அவர் மத்த நேரம் ஒரு கேள்வி கேட்கறப்ப தொகுதிக்கு ஏதாவது பேசுறப்ப நீங்க அதிகமா பேசுறீங்க, நீங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டது என்னமோ ஒரு ஆர்வ கோளாறு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்றது என்ன கணக்கு? ஜனநாயகமே இல்லை. இவங்க என்ன பேசணும் அதை தான் பேசணுமா?
சரி பாப்போம், நீங்க ஆட்சிக்கு வந்து ஜனநாயகத்தை கட்டி காலுங்க, அன்னைக்கு பாப்போம்.
ம் கட்டாயம்.
பல்வேறு பணிகளுக்கு இடையே நம் அரங்கத்திற்கு வந்து பல கேள்விகளுக்கு விடையளித்த ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி.